இங்கே என் கையில் இருக்கக்கூடியது தான் ரகசிய கேமராவை கண்டுபிடிக்கக்கூடிய நவீன கருவி. இதை வச்சு இந்த ரூமில் வந்து எத்தனை ரகசிய கேமரா இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். எஸ், இந்த ரூமில் வந்து நான் கேமராஸை செட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை வந்து இது டிடெக்ட் பண்ணுதா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இதை வந்து ஆன் பண்ணோம்னா இந்த மாதிரி ஒரு சவுண்ட் வந்து வரும். அதுக்கப்புறம் அந்த சரௌண்டிங்கில் எதுவும் கேமரா இருந்தது அப்படின்னா இந்த ப்ளூ கலர் எல்இடி ஃபுல்லாக எரியும். அதுக்கப்புறமா பீப் சவுண்டும் கொடுக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ கலர் எல்இடி ஒரு பாயிண்டில் மட்டும்தான் எரியுது. ஸோ அப்படின்றப்போ சுற்றி எந்த விதமான கேமராவும் இல்லை அப்படின்னு சொல்லி அர்த்தம். இப்போ நம்ம சுற்றி எடுத்துகிட்டு போய் எங்கெங்கே கேமரா இருக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம லேப்டாப் கிட்ட கொண்டு போகும்போது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கேமரா இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டுது. பார்க்குறதுக்கு எந்த விதமான கேமராவும் ஆனில் இருக்க மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்கன்னா இந்த ஸ்டிக்கரை கிழிச்சோம்னா இங்கே பார்த்தீங்கன்னா கேமரா ஆனில் இருக்குது. ஆக்சுவலாக ரெக்கார்டிங்கில் இருக்குது. அதனால் கேமரா இருக்குது அப்படின்னு சொல்லி இது கரெக்டாக டிடெக்ட் பண்ணிருச்சு. அதே மாதிரி இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா இங்கேயும் ஒரு கேமரா இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டுது. ஃபோன் இருக்குது, ஓகே. ஆனால் ஃபோன் ஆனில் இல்லை, ரெக்கார்டிங்கில் இல்லை, இங்கே எப்படி கேமரா இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா உள்ளுக்க வந்து பேக்ரவுண்டில் வீடியோ வந்து ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது ஃப்ரண்ட் கேமராவில். அதனால தான் இது டிடெக்ட் பண்ணி ஸோ இங்கே இந்த இடத்துல வந்து கேமரா இருக்குது அப்படின்றத இதை ஐடென்டிஃபை பண்ணியிருக்கு. சரி, அப்படியே இதை எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல வச்சோம் அப்படின்னா இங்கேயும் வந்து கேமரா இருக்கிற மாதிரி காட்டுது. பட் இது வந்து ஜஸ்ட் லைட்டு தானே அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணும். ஆனால் இங்கே பார்த்தோம் அப்படின்னா இங்கே ஒரு ரகசிய கேமராவை வந்து நான் மாட்டி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து ஆனில் தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் சைடில் லைட் எரியுது. ஸோ இதில் ரெக்கார்ட் ஆகிட்டுருக்கு. சரி, அப்படியே வேறு எங்கெங்கே இருக்குன்னு சொல்லி நம்ம செக் பண்ணி பார்த்தோம்னா இந்த பக்கம் ஏதோ காட்டுற மாதிரி தெரியுது. நம்ம எடிட்டர் கிட்ட காட்டுது. யோ, நீ எதுவும் கேமரா எதுவும் வச்சுருக்க?
ஃபோன் தானே இருக்கு.
அதில் எதுவும் ரெக்கார்ட் ஆகலைல்ல?
ரெக்கார்ட் ஆகல.
உன் மேலே சந்தேகமாக இருக்க, அப்புறம் எப்படி இது காட்டுது? சார் ரொம்ப அக்யூரேட்டாக ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கும்போது நம்ம எடிட்டரையே வந்து இது சந்தேகப்படுது. அதனால் இது எப்படி ஒர்க் ஆகுது, இது நிஜமாவே இந்த ரகசிய கேமராவெல்லாம் கண்டுபிடிக்குமா அப்படின்ற மாதிரி விஷயங்களை டீட்டெயிலாக பார்க்க போகிறோம்.
தப்பிச்சடா நீ.
அண்டு உண்மையாகவே ஒரு ரகசிய கேமராவை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேருக்கு இங்கிலீஷ் சரியாக பேச தெரியாததுனாலேயே ஒர்க்கில் ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸை வந்து மிஸ் பண்ணுறாங்க. இனி நீங்களும் கான்ஃபிடென்ட்டாக இங்கிலீஷ் பேசலாம். இப்போ பாருங்கள், I go to my native tomorrow and coming in next 3 days to office.
I am going to my hometown tomorrow and coming back to the office in 3 days.
பார்த்தீங்களா, இன்ஸ்டண்ட்டாக கரெக்ட் பண்ணிடுச்சு. இதுதான் சூப்பர் நோவாவோட AI English teacher miss Nova. இது கூட 24/7 எப்போ வேணாலும் நீங்கள் பேசி இங்கிலீஷ் டவுட்ஸை கிளியர் பண்ணிக்கலாம். இமெயில் டிராஃப்ட் பண்ணிக்கலாம், இன்டர்வியூ, குரூப் டிஸ்கஷன் மாதிரியான ப்ரொஃபஷனல் கான்வர்சேஷன்ஸும் நீங்கள் இதில் பேசி பழகிக்கலாம். இது கூட முக்கியமான இங்கிலீஷ் ஸ்கில்ஸை ப்ராக்டிக்கலாக பேசி பழகிக்கணும் அப்படின்றதுக்காக 100+ AI English activities இந்த ஆப்லேயே கொடுக்குறாங்க. அண்ட் ஆல்சோ அந்த கோர்ஸில் பர்சனல் ட்ரைனரும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அவங்க மந்த்லி 2 டைம்ஸ் கால் பண்ணி உங்களுக்கு ஃபீட்பேக் கொடுத்து மோட்டிவேட்டும் பண்ணுவாங்க. உங்களோட கம்ஃபர்ட் ஜோன், டைமிங், பட்ஜெட் இந்த மூணுக்கும் ஏற்ற மாதிரி எஃபெக்டிவாக இங்கிலீஷ் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா Supernova உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அது மூலமாக ஜாயின் பண்ணுற ஃபஸ்ட்டு 200 மெம்பர்ஸ்க்கு 50% ஆஃபரும் கொடுக்குறாங்க. ஸோ உடனே ஜாயின் பண்ணுங்க. இந்த டிவைஸ் எப்படி ஹிடன் கேமராவை டிடெக்ட் பண்ணுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஹிடன் கேமராலாம் எந்த மாதிரி வேலை செய்யும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாகவே ஒரு கேமரா அப்படின்றது இப்போ நம்ம வீடியோ எடுக்கக்கூடிய கேமரா பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒரு லென்ஸ் இருக்கும். அந்த லென்ஸ் வழியாக லைட் ஊடுருவி போயிட்டு பின்னாடி அந்த சென்சார் இருக்கும். ஸோ அந்த சென்சாரில் இந்த லைட் வந்து அப்படியே இமேஜாக மாற்றப்படுது. டிஜிட்டலாக கிடைச்ச அந்த இமேஜை நம்ம அப்படியே ஒரு கார்டில் வந்து ஸ்டோர் பண்ணுறோம். ஸோ இவ்வளோ தான் ஒரு கேமராவோட வேலை. அதே ஃபோனில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த டிஜிட்டல் இமேஜை நம்ம இன்டர்னல் ஸ்டோரேஜில் ஸ்டோர் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா வீடியோ கால் பண்ணுறோம் அப்படின்னா அதை நெட்வொர்க் மூலமாக அனுப்பி இன்னொருத்தவங்களோட டிஸ்பிளேல வந்து அது ஷோ ஆகும். கேமரா அப்படின்றது பொதுவாக நம்ம சிம்பிளாக சொன்னாலும் கூட ஒவ்வொரு கேமராவும் ஒவ்வொரு வேலைக்காக பயன்படுத்தப்படுது. உதாரணமாக நம்ம வீடியோ எடுக்கக்கூடியது ஒரு ப்ரொஃபஷனல் கேமரா. அதே நம்ம ஃபோனில் இருக்கக்கூடியது நம்ம ஃபோன்லேயே படம் பிடிக்கிற மாதிரியான ஒரு கேமரா. அதே மாதிரி action camera, cinema camera, drone camera இந்த மாதிரி ஒவ்வொரு வேலைகளுக்கு தகுந்த மாதிரி இந்த கேமராவும் வடிவமைக்கப்படுது. ஸோ அந்த மாதிரி வகைகளில் ஒளிச்சு வச்சு படம் பிடிக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் இந்த மாதிரியான hidden camera. இதுவே கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. இதை விட சின்னதாக ப்ளக்ல வர்ற மாதிரி, பல்ப் ஹோல்டரில் வர்ற மாதிரி, இல்லை USB பின்னில் வர்ற மாதிரி இந்த மாதிரி நிறைய குட்டி குட்டி கேமராஸ் வந்து இருக்குது. இந்த மாதிரி சைஸில் சின்னதாக கொடுத்துருக்கிறதுனால இதை நம்ம எங்கே வேணாலும் ஒளிச்சு வச்சுக்க முடியும். யாரை ரெக்கார்ட் பண்ணுறோமோ அவங்களுக்கு தெரியாமலேயே ரெக்கார்ட் பண்ண முடியும். அண்ட் இதில் ஸ்டோரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் SD card போடுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆஃப்லைன்லையும் ரெக்கார்ட் பண்ண முடியும். இல்லை ஒய்ஃபை மூலமாக கனெக்ட் பண்ணிட்டு நம்மளால் ஃபோன்லேயே வந்து லைவாக அந்த விஷுவல்ஸை பார்க்க முடியும். இல்லை ஃபோனில் வரக்கூடிய லைவ் விஷுவல்ஸை அப்படியே ரெக்கார்ட் பண்ணியும் வச்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இதில் நைட்டு விஷனும் இருக்குது. எந்த விதமான லைட்டும் இல்லாமலும் இதால் வீடியோ ரெக்கார்ட் பண்ண முடியும். இதுலேருந்து வரக்கூடிய இன்ஃப்ராரெட் ரேஸை வச்சு அது ரெஃப்ளெக்ட் ஆகிறது மூலமாக அதை வச்சு இது படம் பிடிக்கும். இதெல்லாம் இருந்தால் தான் ஹிடன் கேமராவா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இந்த கேமராவை மறைச்சு வச்சு பயன்படுத்தணும் அப்படின்றதுக்காக டிசைன் பண்ணியிருக்காங்க. பட் அதே சமயத்தில் எந்த ஒரு கேமராவையும் நம்மளால் மறைச்சு வச்சு பயன்படுத்த முடியும். நம்ம இப்போ ரூமில் வச்சிருந்தோம் இல்லையா, நம்ம இதை மட்டும் ஹிடன் கேமராவாக வச்சிருக்கல, நம்ம லேப்டாப்போட வெப்கேமையும் நம்ம வந்து ஹிடன் கேமராவாக பயன்படுத்தணும். அதாவது ஒரு அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிட்டு அதில் இந்த ஃப்ரண்ட் கேமரா ஆனில் இருக்கிற மாதிரி வச்சுட்டு நம்ம அதை அப்புறம் க்ளோஸ் பண்ணிக்கலாம். பட் பேக்ரவுண்டில் அது ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும். அண்ட் அதை அந்த லைவ் ஸ்ட்ரீமை அப்படியே மொபைல் எடுத்து பார்க்கறனால நம்மளால் பார்த்துக்க முடியும். அதே மாதிரி தான் ஃபோன்லையும். ஃபோனில் பேக்ரவுண்டில் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுக்கான ஆப் வந்துருக்கு. ஸோ அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த ஸ்க்ரீன் ஆஃபில் இருந்தாலும் ஃபோன் லாக்கில் இருந்தாலும் பேக்ரவுண்டில் ஃப்ரண்ட் கேமரா மூலமாகவோ இல்லை பேக் கேமரா மூலமாகவோ நமக்கு வீடியோ வந்து ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும். அதை நம்ம பின்னாடி எடுத்து பார்த்துக்கலாம். இல்லை அப்படியே லைவாக இன்டர்நெட் மூலமாக இன்னொரு மொபைலுக்கும் நம்மளால் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும். என் நார்மல் சிசிடிவி கேமராவையே நம்மளால் ஹிடன் கேமராவை பயன்படுத்த முடியும். அதை எந்த அளவு ப்ராப்பராக நம்ம ஒளிச்சு வைக்கிறோம் அப்படின்றதுல தான் அந்த ட்ரிக்கே இருக்குது. பட் அதுக்காக நீங்கள் வந்து hidden camera இன்ஸ்டால் பண்ணுங்கள், தப்பான வேலைகள் செய்யுங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. நான் சொன்னதுக்கு மீனிங் என்னென்னா, இந்த இவங்க கொடுக்கக்கூடிய அந்த டிவைஸ் வந்து இது எல்லாத்தையும் ஃபைண்ட் பண்ணுமா அப்படின்றது தான் இப்போ கேள்வி. இந்த மாதிரி மறைச்சு வைக்கக்கூடிய கேமராக்களில் சில விஷயங்களை பயன்படுத்தி அதை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். பொதுவாகவே கேமராக்களில் ஐடென்டிஃபிகேஷன் லைட்டு, அந்த LED light வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது இப்போ நம்ம எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிட்டு பார்க்கும்போது கேமரா ரெக்கார்டிங்கில் இருந்துச்சு அப்படின்னா அந்த ரெட் கலர் LED வந்து பிளிங்க் ஆகுற மாதிரி தெரியும். ஸோ அப்படி தெரிஞ்சதுன்னா அங்கே கேமரா இருக்குன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். இல்லை நைட் விஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதுலேருந்து அந்த இன்ஃப்ராரெட் எமிஷன் வந்து இருக்கும். ஸோ அந்த எமிஷனை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம ஃபோன் கேமராவை ஆன் பண்ணிவிட்டு சுற்றி நம்ம ஸ்கேன் பண்ணும்போது எங்கேயாவது அந்த எமிஷன் ஆச்சு அப்படின்னா அதை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி சில வழிகளில் நம்ம அந்த hidden camera இருக்கிற இடத்தையும் கண்டுபிடிக்க முடியும். இது எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி டீட்டெயிலான வீடியோ பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் உங்களுக்கு இந்த இடத்துல கிடைக்கும். இப்போ இந்த டிவைஸ் எப்படி டிடெக்ட் பண்ணுது அப்படின்றத செக் பண்ணிடலாம். இதில் வந்து மல்டிபிள் மோட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து ரேடியோ வேவ் மோடு. இந்த ரேடியோ வேவ் மோடில் இது எப்படி டிடெக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ ஏதோ ஒரு கேமரா இருக்குது, இதை நான் ஒய்ஃபை மூலமாக கனெக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இதுலேருந்து ஒய்ஃபை சிக்னல் வந்து சென்ட் அண்ட் ரிசீவ் ஆகிட்டு இருக்கும். நான் ஃபோனோடையோ இல்லை ஏதோ ஒரு நெட்ஒர்க்கோடையோ சென்ட் அண்ட் ரிசீவ் ஆகிட்டு இருக்கும். ஸோ அந்த இடத்துல வேறு எந்த விதமான ரேடியோ இன்டர்ஃபரன்ஸும் இல்லை அப்படின்ற பட்சத்தில், இதுலேருந்து தான் எமிஷன் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் நம்ம இந்த டிவைஸை வச்சு சென்ஸ் பண்ணும்போது இந்த இடத்துல எமிஷன் ஆகுது, ரேடியோ எமிஷன் ஆகுது அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணி அந்த இடத்துல ஒரு கேமரா இருக்குது அப்படின்றத இது டிடெக்ட் பண்ணும். ஸோ பெரும்பாலும் இந்த மாதிரி தனியாக hidden camera அப்படின்னு சொல்லி வாங்கியிருந்தாங்கன்னா அதில் ஒய்ஃபை இருக்கும். ஸோ அது எனேபிளில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த டிவைஸை வச்சு கண்டுபிடிக்க முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் மொபைல் கேமராவை பயன்படுத்தினாலோ இல்லை லேப்டாப் கேமராவை பயன்படுத்தினாலும் அது வழியாக டேட்டா வந்து சென்ட் அண்ட் ரிசீவ் ஆகும் இல்லையா, அதை வச்சும் வந்து இந்த டிடெக்டர் ஈஸியாக ஃபைண்ட் பண்ணிடுது. அண்ட் நம்ம செக் பண்ணதுலேயே மொபைலு, லேப்டாப்பு, இந்த hidden camera இது எல்லாத்தையும் ஈஸியாக ஃபைண்ட் பண்ணிருச்சு. ஸோ இந்த ஒரு டிவைஸை வச்சு எல்லா ஹிடன் கேமராவையும் கண்டுபிடிச்சிட முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் ஒரு பிரச்சனையும் இருக்குது. என்னென்னா இது ரேடியோ ஃப்ரீக்வன்சியை பேஸ் பண்ணி ஒர்க் ஆகுது அப்படின்றதுனால எங்கெங்கே ரேடியோ வேவ் இருக்கோ அங்கே எல்லா பக்கமும் இது கத்திக்கிட்டே கிடக்குது.
அடப்பாவீங்களா.
இப்போ இதை ஆன் பண்ணுறேன் பாருங்க, கத்துதா, கத்திக்கிட்டே கிடக்கு. வைப்ரேஷன் மோடுக்கு மாற்றிடுறேன், வைப்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ எல்லா பக்கமும் ரேடியோ ஃப்ரீக்வன்சி இருக்குது அப்படின்றதுனால சும்மா கத்திக்கிட்டே கிடக்கு. எது வந்து ஆக்சுவலான கேமரா அப்படின்லாம் இதில் ஃபைண்ட் அவுட் பண்ணவே முடியாது.
இதுக்கு பேரு லேட்டஸ்ட் டெக்னாலஜி மிஷின்.
அண்ட் இதில் ரேஞ்ச் சேஞ்ச் பண்ணுற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. அந்த ரேஞ்சை நீங்கள் ஹையஸ்ட்டில் வச்சாலும் லோயஸ்ட்டில் வச்சாலும் கத்துறது கத்திட்டே தான் இருக்கும். அண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா லேப்டாப்லேயும் ஒய்ஃபை ஆஃப் பண்ணிட்டேன், இந்த ஃபோன்லேயும் ஒய்ஃபை வந்து கனெக்ஷனில் கிடையாது, இந்த கேமராவும் ஆஃபில் தான் இருக்குது. அப்படின்றப்பவும் இது கண்டினியூஸாக லைட் எரிஞ்சிக்கிட்டே இருக்குது, வைப்ரேஷன் ஆகிட்டே இருக்குது. இது மேபி எங்கே ஒர்க் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் எங்கேயாவது காட்டுக்குள்ளே போய் ரூம் எடுத்து தங்குறீங்க, ட்ரீ ஹவுஸு இல்லை அந்த ரிவர் ஹவுஸு அந்த மாதிரி இடங்கள்ல தங்குறீங்க, இல்லை போட் ஹவுஸில் தங்குறீங்க அப்படின்னா அந்த இடத்துல ரேடியோ ஃப்ரீக்வன்சியே இருக்காது. அந்த மாதிரி இடங்கள்ல எங்கேயாவது கேமராவை ஒளிச்சு வச்சு பல கிலோமீட்டர் தள்ளி ஒய்ஃபைல சிக்னல் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் வேணால் இது காட்டி கொடுக்கும்.
நாங்க ஏண்டா நடுச்சாமத்துல சுடுகாட்டுக்கு போனோம்?
அப்புறம் எப்படிப்பா நீ ஸ்டார்டிங்கில் எங்களுக்கு பண்ணி காமிச்சே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம், இதை நம்ம கையை வச்சு பொத்துனோம்னா அந்த சிக்னல் வந்து போயிடுது. திரும்ப நம்ம எடுக்கும்போது அந்த சிக்னல் மறுபடியும் வந்துடுது.
வேற கூட்டு போங்கடா.
ஸோ நான் வச்சிருக்கும் போது லைட்டாக அந்த விரலை மேலே கீழே பண்ணேன் அப்படின்றதுனால அதுக்கு தகுந்தாப்புல அதுவும் வந்து ரியாக்ட் பண்ணுச்சு. பட் இது கம்ப்ளீட்டாக யூஸ்லெஸ் அப்படின்னு சொல்லிட முடியாது. இதுக்கு அடுத்து டெஸ்டிங் மெத்தட் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இன்ஃப்ராரெட். இதை ப்ரெஸ் பண்ணும்போது இந்த பக்கம் ஒரு ரெட் கலர் எல்இடி லைட் எரியுதா, அண்ட் ஒரு ஃபில்டரும் வந்து கொடுத்துருக்காங்க, red colour filter. Night vision இருக்கக்கூடிய கேமரா இருந்துச்சு அப்படின்னா நம்ம அந்த லைட் ஆன் பண்ணிவிட்டு இந்த ஃபில்டர் வழியாக நம்ம பார்க்கும்போது ஸோ அந்த கேமராவோட லென்ஸ் வந்து இதில் கிளியராக தெரியும். அதாவது அந்த இன்ஃப்ராரெட் வந்து இந்த ஃபில்டர் வழியாக நமக்கு கிளியராக தெரியும்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, செக் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி நைட் விஷன் கேமராலாம் நானும் வந்து செக் பண்ணி பார்த்தேன். எஸ், இது வழியாக வந்து அந்த இன்ஃப்ராரெட் லைட் வந்து அந்த ரெஃப்ளெக்ஷன் தெரியுது. ஸோ அந்த கேமராவை ரொம்பவே ஈஸியாக ஃபைன் பண்ண முடியுது. ஸோ இந்த ரெட் கலர் எல்இடி ஃபில்டர் இது ரெண்டுமே வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான டிவைஸ்ன்னு சொல்லுவேன். பட் இதுக்கு பதிலாக நம்ம ஃபோன் கேமராவே பயன்படுத்தலாம். பட் அதை விட இது கொஞ்சம் அக்யூரேட்டாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஃபோன் கேமரா அந்தளவு நைட்டு வந்து பெருசாக இருட்டில் தான் நம்ம அதை செக் பண்ணணும் அப்படின்றதுனால அந்தளவு பெரிய டிஃப்ரென்ஸ் வந்து நம்மளால் பார்க்க முடியாது. பட் இதில் பார்க்கும்போது நமக்கு வெளிச்சமும் தெரியும், அதே நேரத்தில் கரெக்டாக அந்த இன்ஃப்ராரெட் வெளியில் வர்ற இடத்துல உள்ளது வந்து நல்ல பாயிண்ட்டாக பிரைட்டாக தெரியுது. ஆனால் இது நார்மல் கேமராக்கு வந்து வேலை செய்யாது. மொபைல் கேமரா யூஸ் பண்ணுறாங்க, வெப் கேமு இல்லை நார்மல் கேமராவை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நைட் விஷன் இல்லை அப்படின்ற பட்சத்தில் இந்த இன்ஃப்ராரெட் டெஸ்ட்டை வந்து நம்மளால் பண்ணி பார்க்க முடியாது, பார்த்தாலும் தெரியாது. அதுக்கு அடுத்த மோடு வந்து ஜிபிஎஸ் ட்ராக்கர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஹை மேக்னெட்டிக் ஃபீல்டு வரும்போது இது வந்து டிடெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஜிபிஎஸ் எங்கேயாவது இன்ஸ்டால் பண்ணியிருந்தாங்கன்னா அதை டிடெக்ட் பண்ணுறதுக்கு இது யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் இது எந்த இடத்துலையும் வந்து ரியாக்ஷன் கொடுத்த மாதிரி எனக்கு தெரியல. நான் மேக்னெட்டிக் கிட்டேயே வச்சு பார்த்துட்டேன், அப்பவும் வந்து எந்த விதமான ரியாக்ஷனும் இது கொடுக்கல. ஸோ அப்படின்றப்போ எப்படி ஜிபிஎஸ் இது ட்ராக் பண்ணும் அப்படின்றது எனக்கு தெரியல.
ஏன் திமுங்களா எப்படி?
அதுக்கு அடுத்ததாக டார்ச் லைட் கொடுத்துருக்காங்க. முக்கு மூலைகளில் எங்கே அந்த hidden camera இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த டார்ச் லைட்.
நக்கல்யா அவனுக்கு.
அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இந்த டிவைஸ் வந்து டிடெக்ட் பண்ணுது அண்ட் இதை யூஸ் பண்ணி ஹிடன் கேமராவை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்ற மாதிரி பாசிட்டிவ் ரிவ்யூஸ்லாம் கொடுத்துருந்தாங்க.
யார் அவன்?
ஸோ அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இது ஆன் பண்ண உடனேயே இது கீச்சு கீச்சுன்னு கத்த ஆரம்பிச்சிருது. அவனே வந்து மேனுவலில் தெளிவாக போட்டிருக்கான். 1 மெகாஹெட்ஸ்லேருந்து 6.5 ஜிகாஹெட்ஸ் வரைக்கும் இருக்கிற ஃப்ரீக்வன்சி ரேஞ்சை வந்து இது டிடெக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி தெளிவாக போட்டிருக்கான். ஸோ அந்த ஃப்ரீக்வன்சி ரேஞ்சுக்குள்ளே தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஃபோனாக இருக்கட்டும் இல்லை எந்த ஒரு கம்யூனிகேஷன் நடக்குது அப்படின்னாலும் அது வந்து அந்த ஃப்ரீக்வன்சி ரேஞ்சில் தான் வந்து ஒர்க் ஆகும். இதில் வருத்தமான விஷயம் என்னென்னா இதோட விலை 3000 ரூபா. ரிட்டர்ன் விண்டோ க்ளோஸ் ஆகிடுச்சு. கார்டுகள்கிட்ட தான் வாங்கினேன். அதுக்காக ஏமாந்துட்டேனா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அப்படின்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி காமிக்கணும் இல்லையா, அதுக்காக தான் வாங்கினேன்.
அப்புறம் ஏன் பாஸ் அழுவுறீங்க?
அது வலி வேற டிபார்ட்மெண்ட்.
ஏமாந்துட்டேன் தான். இந்த ப்ராடக்ட் லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த இன்ஃப்ராரெட் டிடெக்டருக்காக மட்டும் 3000 ரூபா கொடுக்குறதுக்கு ரெடியாக இருந்தீங்கன்னா நீங்கள் வாங்குறது கன்சிடர் பண்ணலாம். வேறு எந்த ஃபீச்சர்ஸும் பெருசாக எந்த பயனும் இல்லை.
சிம்பிளி வேஸ், ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
இவ்வளோ தான் அந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். engineeringfacts சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.